நாகையில் உரிய ஆவணங்கள் இன்றி இயக்கப்பட்ட 44 கல்லூரி மாணவர்களின் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆட்சியரின் உத்தரவின் பேரில் வட்டார போக்குவரத்து அலுவலர் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார். நாகப்பட்டினம் நகர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் உரிய ஆவணங்கள் இன்றி இருசக்கர வாகனத்தை பயன்படுத்துவதாகவும் இதன் காரணமாக அதிக அளவில் விபத்து ஏற்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியருக்கு புகார்கள் வந்தது. இதனையடுத்து நாகப்பட்டினம் வட்டார போக்குவரத்து அலுவலர் காஞ்சனா தலைமையில் இன்று தெத்தி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி முன்பு வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றியும் தலைக்கவசம் இல்லாமலும் செல்போன் பேசிக்கொண்டும் 18 வயதிற்கு குறைவானவர்களால் இயக்கப்பட்ட இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு அதிகாரிகள் கொண்டு சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.